என் பேர் சுரேஷ் சந்தர். நான் சென்னை மேற்கு மாவட்டத்துலேருந்து வரேன். இதற்கு முன்னால் வந்து நான் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கேன். அதுக்கு முன்னால் ச டிஸ்ட்ரிக்ட் சர்வீஸ் கோஆர்டினேட்டராக இருந்திருக்கேன். டூ தௌசண்ட் செவனில் அதிருத்ரம் சென்னையில் நடந்தபோது அப்போது வந்து டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன ஒரு பங்கு இருக்கும்படி ஒரு அனுபவம் கிடச்சிது. அது மிகப்பெரிய அனுபவம் இருந்தது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து திருப்பியும் ஒரு அதிருத்ரம் நடக்கும்போது நடக்க போகிறது அப்படின்னு சொன்னோடனே அதில் எப்படியாவது கலந்துக்கணும்னு ஒரு ஆர்வத்தில் இருந்தோம். அதில் அதனால் வந்து எனக்கு பகவானோட அருளால் எனக்கு பூஜா ஸ்டோர்ஸில் வந்து பூஜா ஸ்டோர்ஸ் அண்ட் பூஜா அசிஸ்டண்ட்டாக வேலை கிடச்சிது. சேவை சேவா பண்ணிகிட்ருக்கேன். அதோட வேலை என்னென்னா, டெய்லி மார்னிங் வந்து பூஜைக்கு தேவையான பொருளை என்ன பூஜை பூ பழம் எல்லாமே ரெடி பண்ணுறது, அண்டு இது காய்கறி க ஜூஸஸ் அது எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வைக்க வேண்டியது. அப்புறம் வந்து ரித்விக்ஸ்க்கு தேவையான ஏதாவது தேவையான ஏதாவது உபகரணம் ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா அதை மேனேஜ் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. இந்த அனுபவம் வந்து எப்படி வாயால் எப்படி வார்த்தையால் விவரிக்கிறதுன்னு தெரியல. அது அது ஒரு மிகப்பெரிய அனுபவம். அந்த அனுபவத்தை வந்து எக்ஸ் விவரிக்க முடியாது. ஆனால் அவள் அனுபவப்பட்டு தான் தெரிஞ்சுக்கணும். அவள் எல்லாமே நம்மளுக்கு நம்ம பிளானிங்காக ரொம்ப ஒரு நாலு மாதமாக பண்ணிகிட்டு இருந்ததுனால எல்லாமே வந்து பிளான்டாக பண்ணிட்டோம் நாங்கள். அண்டு வந்து ஆல் அது எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புளாக தான் இருந்தா. அதாவது எல்லாமே சேவையில் இன்வால்வ் அனுபவப்பட்டாக தான் இருந்தா. ஒன்றும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை வாங்க வேலை செய்ய வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஒரு சொன்னாலே புரிஞ்சக்கூடிய இதில் தான் இருந்தது. எல்லாத்துக்கும் பின்னால் வந்து பகவானுடைய உந்துதல் இருந்தது, அது அனுபவம் இருந்தது, அவ்வளோதான். சாய்ராம்.